இந்த சின்ன பொண்ணு எங்க போனான்னு தெரியலையே, இன்னுமே காணதுக்கில்ல. கடைக்கு போலான்னு பேசிட்டு இருந்தோம், ஆளை காணதுக்கில்ல. லிஸ்ட் எல்லாம் வேற எழுதிட்டு போக வேண்டியதா இருக்கு. ஒரு பத்து மணி போல கடையெல்லாம் திறந்ததுக்கு அப்புறம் எல்லாம் போய் வாங்கிட்டு வந்தாதான் நமக்கு நேரம் கரெக்டா இருக்கும். இது இப்படி லேட் பண்ணிட்டு இருந்தா எப்படி ஆகும்? காலையிலே உமா வீட்டுக்கு போகணும்னு வேற சொன்னா, அங்க போனாலா இல்லையா ஒண்ணுமே தெரியல. சரி, நம்ம லட்சுமிக்காவது ஃபோன் பண்ணி பார்ப்போம். சரி, இந்த சின்ன பொண்ணு வரட்டும், அதுக்கு முன்னாடி நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிடுவோம். என்ன அப்படி பாக்குறீங்க? அதான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். ரொம்ப நாளா வீடியோ போடவே இல்லை. அது வேற ஒண்ணும் கிடையாது, நான் இப்ப வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்னா அதனால எனக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு ஒரு மாசம் முன்னாடி சொல்லியிருப்பேன் நான் சென்னையில ஒரு வேலை விஷயமா போறேன் அப்படின்ட்டு. அங்கே போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு வேலையும் சரியாயிட்டு இப்போ நான் வேலைக்கும் போக ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் எனக்கு இப்போ வீடியோ கரெக்டாக போட முடிய மாட்டேங்குது. கிடைக்கிற நேரத்தில் நான் வீடியோ போட ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் வந்து டிலே ஆயிட்டுனால யாரும் கோச்சிக்காதீங்க. இந்த வாட்டி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கரெக்டாக வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். இடையில திருப்பியும் ஊருக்கு போக வேண்டியதாக போச்சு, மறுபடியும் சென்னைக்கு ஒரு வாட்டி போக வேண்டியதாக போச்சு. அதனால தான் எனக்கு வீடியோ போட முடியல. யாரும் கோச்சிக்காதீங்க. எல்லாரும் கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்துறீங்க, கொஞ்சம் பார்த்துட்டு பேசுங்க. சரி, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ வந்து போட ட்ரை பண்ணுங்க. ஒரு வேளை என்னால் போட முடியலனாலும் நான் வந்து இந்த கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்துட்டு உங்களுக்கு போட்டு விடுங்க, இந்த மாதிரி எனக்கு வீடியோ போட முடியல அப்படின்ட்டு எல்லாரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இதுக்கப்புறம் இப்படி இருந்தால் சரி வராது. நம்ம வெளியே போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம். உமா வீட்டுக்கு போனாலும் என்னன்னு ஒண்ணுமே தெரியல. அதனால நம்ம ஒரு ஃபோனையாவது அடிச்சு பார்ப்போம். இவன் வந்த நேரத்துக்கு வந்தா தானே நம்ம போய் எல்லாம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வர முடியும்.
ராணியக்கா,
ஏன் அம்மா வந்துட்டியா? உன்னதான் தேடிக்கிட்டே இருக்க மாட்டேக்க.
இக்கா வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எங்கள் மாமியார்கிட்ட சொல்லிட்டு தானே வர முடியும். இப்போ மாமியார் தான் என் கூட தானே இருக்கா. பர்மிஷன் தரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு கடகடான்னு ஓடி போய் உமா வீட்லேயே விஷயத்த சொல்லிட்டு அப்படியே வசந்தி அக்காட்டையும் சொல்லிட்டு நேரம் இங்கே வாரேன்.
ஓ, வசந்தியும் பார்த்துட்டாலோ?
ஆமாக்கா, அதை ஏன் கேட்குறீங்க?
சரி சின்ன பொண்ணு, போன விஷயம் என்னாச்சு? அவர்கிட்ட சொல்லிட்டியா உமா வீட்டுக்காரர்கிட்ட?
ஆமாக்கா, அது சொல்ல தானே போனேன். அவர்கிட்ட விஷயத்த சொன்னேன். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயி போச்சு. உமாலாம் உமாக்கெல்லாம் கண்ணு அப்படியே கலங்கிட்டு.
ஐயா அப்படியா?
ஆமாம், அவங்க வீட்டுக்காரவியல்கிட்ட விஷயத்த சொன்னேன். மொதல் பிள்ளைக்கு தானே எல்லாரும் வளகாப்பு வைப்பாவ, இப்போ ரெண்டாவது பிள்ளைக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டாரு. நானும் இப்போ ரெண்டாவது தான், எல்லாரும் ரெண்டாவது பிள்ளைக்கும் வைக்கிறாங்க, அந்த பேபி ஷவர் அப்படிலாம் வைக்கிறாங்க, எங்களுக்கு ஆசையாக இருக்கும் உமாக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னேன்.
ஆ அப்படியா? அதுக்கு என்ன சொன்னாரு?
நீங்கள் வந்து எதுவும் செலவு பண்ண வேண்டாம், பைசா ஃபுல்லாக நானே தந்திருக்கேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னார்.
ஐயா அது எப்படி நம்மளாம் பண்ணணும்னு நினைச்சிருந்தோம்?
ஆமாக்கா, அதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த வளகாப்புக்குள்ளே ஜாமான் வாங்குறது பொருள் எல்லாம் வாங்குறது எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம், நீங்கள் சாப்பாடுக்கு மட்டும் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்தேன்.
ஆமா, அதுவும் நல்ல விஷயம் தான். சாப்பாடெல்லாம் நம்மளால அவ்வளோ செலவு பண்ண முடியாதுல்ல.
ஆமாக்கா, இப்போ நம்ம ஒன்று பண்ணுவோமா? இப்போ என்னெல்லாம் வாங்கணும் என்ன ஏதுன்னு ஒரு லிஸ்ட்டை போட்டுருவோம். லட்சுமி அக்கா வரட்டும், நம்ம சேர்ந்து போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, எப்படி போறது?
ஏக்கா, இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரவிய பைக்கில் தான் போவாவ, கார் நிற்கும், நான் எடுத்துகிட்டு வந்துருக்கேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வந்துடலாம். போகிற கையோட எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருவோம்க்கா. அதனால லிஸ்ட்டில் எதுவுமே விட்டு போயிடக்கூடாது, எல்லாத்தையும் எழுதி வச்சிடணும்.
ஆ சரி சின்ன பொண்ணு, இருந்துக்கா, நான் பேப்பர் மீன் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா, சட்டுன்னு எடுத்துகிட்டு வாங்க. இந்த லட்சுமி அக்காலும் இந்த நேரத்தில் வந்தால் கரெக்டாக இருக்கும்.
சின்ன பொண்ணு, நானும் நான் வந்துட்டேன்.
ஏன் அம்மா வந்துட்டீங்களா? வாங்க.
மகாலட்சுமி உன்னதான் தேடிட்டே இருக்கோம். நான் ரொம்ப லேட்டா வந்துட்டேனோ, வீட்டுல கொஞ்சம் வேலை இருந்து அதை எல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ள லேட் ஆயிட்டு.
ம் ம் உங்களுக்கு என்னைக்கு தான் வேலை இருக்காது.
சரி லட்சுமி, நீங்க ரெண்டு பேரும் இருங்க, என்னென்ன வேணும்னு யோசிச்சு வைங்க. நான் ஒரு பேப்பரும் பெண்ணையும் எடுத்து தரேன். சின்ன பொண்ணு என்ன வேணும் அப்படின்னு லிஸ்ட்டை எழுதி வச்சுட்டு நான் நம்ம எல்லாருக்கும் கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். ஐயக்கா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இருக்குது லட்சுமி, எப்பவுமே ஒரு டீ குடிப்பேன் இந்த நேரத்துல. நின்னு கண்ணா போய் எடுத்துட்டு வரேன். ஆ சரிக்கா. அப்படியா? ஆ சரிதா. சரி நான் உங்ககிட்ட சொல்லுகேன். நாளைக்கு காலையிலையா? ஆ சரி. ஆமாத்தா இங்கதான் இருக்கவ, வேலை பார்த்துட்டு இருக்காங்க, வீட்டுல இருந்துலாம் வேலை பார்க்குறாங்க. ஆ சரி நான் சொல்லுங்க. ஆ சரிதா வச்சிருக்கேன்.
என்னாச்சு ஜனனி?
ஒன்றும் இல்லைங்க, அத்தை தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை, நம்ம உமாக்கா இருக்காங்களா, அவங்களுக்கு நாளைக்கு வளைகாப்பு வச்சிருக்காங்களாம். இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் நாளைக்கு ஃபங்க்ஷன் வைக்க போறாங்க.
அப்படியா? அந்த அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லையே.
இல்ல, உமாக்காக்கு ஃப்ரெண்ட்ஸு, அதாவது அத்தை, ராணி சித்தி, அதுக்கப்புறமா சின்ன பொண்ணக்கா எல்லாருமா சேர்ந்து தான் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்களாம். அவங்களுக்கு எனக்கு காலையில தான் தெரியும் போல.
ஓ அப்படியா? ஃபங்க்ஷன் எப்போ வைக்க போறாங்களா? ஏதாவது சொன்னாங்களா?
ஆமாங்க, நாளைக்கு தான் ஃபங்க்ஷன். நாளைக்கு சண்டேலாம், அதனால நாளைக்கு ஃபங்க்ஷன் வச்சலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்களாம். ஒருவேளை உமாக்காவும் அந்த அண்ணனா நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அத்தை வந்து எனக்கு கூப்பிட்டுருந்தாங்களா, வீட்டுக்கு ஏதாவது வாங்கணுமா, நாங்கள் மார்க்கெட் போயிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு, அதனால விஷயம் என்னன்னு சொன்னாங்க.
அப்படியா? அதானே பார்த்தேன், அந்த அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லையே அப்படின்ட்டு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் வருதுங்க. இங்க எனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி தருவீங்களா?
எது அங்கே வளகாப்புக்கு போகுதுக்கா?
ஆஹா, வளைகாப்புக்குன்னு கிடையாது. நம்ம வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இருக்கோம்ல ஊருக்கு, அந்த கோயம்புத்தூர் போறோம்ல, அங்கே போடுறதுக்கு.
ஓ அதுக்கு கேட்டியா?
எங்க மாமா ட்ரெஸ்ஸுக்கு எனக்கு பணம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, உங்க சைட்ல இருந்து எனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி தாங்க, அதை நான் ரிசப்ஷனுக்கு போடுவேன்.
எப்படியெல்லாம் வசூல் பண்ணுதுன்னு பார்த்துட்டு இருக்கேன் நீ.
இப்போ நீங்க வாங்கி தருவீங்களா இல்லையா?
உனக்கு இல்லாததா ஜனனி, உனக்காக தானே நான் இவ்வளோ கஷ்டப்படுக்கேன். கண்டிப்பா உனக்கு நான் ட்ரெஸ் வாங்கி தரேன். நாளைக்கு ஃபங்க்ஷன் போயிட்டு ஈவினிங் போல நம்ம வெளியே போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வரலாம், சரியா?
ஆ சரிங்க. கோயம்புத்தூர் போகும்போது நீங்க எங்க கூட வருவீங்க தானே?
எனக்கு அன்னைக்கு வர முடியுமான்னு தெரியல ஜனனி, எனக்கு நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்கு பார்த்துக்க. கண்டிப்பா நான் ஃபங்க்ஷன் வந்து அட்டன் பண்ணுங்க. ஆனா நீ வந்து உங்க சித்தி எல்லாரும் போகும்போது அவங்க கூட போ, சரியா?
அப்ப நீங்க என் கூட வரமாட்டீங்களோ?
புரிஞ்சுக்கோ ஜனனி, இப்போ தானே ஜாயின் பண்ணியிருக்கேன், என்னால் லீவ்லாம் எடுக்க முடியாது, ஒர்க் ப்ரெஷர் வேற அதிகமாக இருக்கு. அதனால நீ ஃபங்க்ஷனுக்கு அவங்க கூட போ, கண்டிப்பா நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா வருவீங்க தானே? ஏமாத்த மாட்டீங்க தானே?
ஜனனி, உனக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டு நான் எது பண்ணாம இருந்திருக்கேன் சொல்லு? இப்போ நீ அதை பத்தி நிறைய யோசிக்காத. நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குல்ல, நீ வந்து அம்மா கூட வெளியே போறதா இருந்தா போயிட்டு வா. அவங்க உனக்கு ஃபோன் பண்ணாங்களா? உன்னை கூப்பிட்டாங்களா எப்படி?
என்ன கூப்பிடல, வீட்டுக்கு ஏதாவது வேணும்னா வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க.
சரி, நீ சின்ன பொண்ணாக்காக ஃபோன் பண்ணி சும்மா எதானே வீட்லயே இருக்க, அவங்க கூட சும்மா மார்க்கெட்டுக்குலாம் போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வா.
அவங்க கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியலையே.
ஃபோன் பண்ணி பாரு, ஒரு வேளை கிளம்பலன்னா அவங்கள இந்த வழியா வர சொல்லு, அப்படியே அவங்க கூட போயிட்டு வந்துரு.
ம் சரிங்க.
சரி சின்ன பொண்ணு, இப்ப நம்ம என்ன பண்ணலாங்க?
ஏக்கா நம்ம எல்லாத்தையும் சேர்ந்து போய் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நிறைய நேரம் ஆயிரும்.
சரி, அதுக்கு இப்ப நீ என்ன சொல்ல வர?
ஏக்கா நானும் வசந்தி அக்காலும் போயிட்டு இந்த பழங்கள் ஃப்ரூட்ஸு அதெல்லாம் வாங்கிட்டு வரோம். நீங்களும் லட்சுமி அக்காலும் போயிட்டு இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கோம்ல, அதே வாங்கிட்டு அப்படியே பக்கத்து கடையில் வளையலே ஆர்டர் கொடுத்துருக்கோம், அதே வாங்கிட்டு வந்துருங்க.
ஆமா, இதுவும் நல்ல யோசனையா தான் இருக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்தே போனோம்னா இன்னைக்கு நாள் ஃபுல்லா அதுக்கே போயிடும். ஆமா லட்சுமி, சின்ன பொண்ணு சொல்லதும் கரெக்ட் தான். அப்ப நம்ம போயிட்டு ஸ்வீட்ஸையும் வாங்கிட்டு அப்படியே அந்த வளையல் ஆர்டர் கொடுத்துருக்கோம்ல அதே வாங்கிட்டு வந்துருவோம். சின்ன பொண்ணு, நான் உனக்கு லிஸ்ட்ல தந்திருக்கோம்ல ஃப்ரூட்ஸ் எதெல்லாம் வாங்கணும், பழம் எதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு, அது என்னெல்லாம் உண்டுமோ எதையும் விட்டுறாம கவனமா பார்த்து எடுத்து நல்ல பழங்களா பார்த்து வாங்க, சரியா?
ஆ சரிக்கா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன்.
சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, ஒரு நிமிஷத்துக்கு வாயே.
என்னக்கா?
ஏ சின்ன பொண்ணு, கொஞ்சம் குனியே. ஏ சின்ன பொண்ணு, இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு பார்த்து எடுத்து வாங்க தெரியாது சின்ன பொண்ணு. அதனால நம்ம ஒன்று பண்ணுவோம், இந்த ராணியக்காலை லட்சுமி அக்காலை அப்படியே போயிட்டு மார்க்கெட்லேருந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அந்த இந்த ரோட்டுக்கிட்ட வர சொல்லுவோம்.
சரி, அவங்க ஃப்ரூட்ஸ் போன வாங்க போனால் நம்ம என்ன பண்ணுறதா, கூடவே போகிறதா?
நம்ம எதுக்கு அவங்க கூட போனோம்? சின்ன பொண்ணு, நம்ம பேக்கரியில போயிட்டு இந்த ஸ்வீட்ஸு அதெல்லாம் டேஸ்ட் பார்த்து எது எது நல்ல ஸ்வீட்டு எது எது பிடிக்கல நல்லா இல்லை அப்படின்னு பார்த்து எடுத்து வாங்கலாம். அவங்கெல்லாம் நிறைய இனிப்புன்னு சாப்பிட்டுக்கிட மாட்டாவல்ல, நம்ம என்ன பார்த்து எடுத்து நல்லதா பார்த்து வாங்குவோம்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அந்த கடையில் ஸ்வீட்ஸு எல்லாமே நல்லா தான் இருக்கும், எது எடுத்தாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் ஏற்கனவே அங்கே போய் டேஸ்ட்டு பார்த்து தான் ஆர்டர் கொடுத்துருக்கேன் என்னெல்லாம் வேணும்னு.
இருந்தாலும் நம்ம ஆர்டர் கொடுத்தது நல்லா இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதை நம்ம போய் சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும். அதனால வா, நம்ம அந்த பேக்கரி கிட்ட போவோம், இவங்களை போய் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவோம்.
ஒரு முடிவோட தான் இருக்க போல இருக்கு.
பண்றதோ பண்ணுவோம் சின்ன பொண்ணு, அதை நம்ம நல்லபடியா பண்ணணும்ல. எல்லாமே நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்து எடுத்து வாங்கணும். இப்போ இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் எனக்கு பார்த்து எடுத்து வாங்க தெரியாது, ஒரு வேளை வெளியே நல்லா இருக்கும் உள்ள கெட்டு போய் இருக்கும், அதை அந்த ராணியக்கால லட்சுமி அக்கானா பார்த்து எடுத்து வாங்குவாங்கல்ல, அதனால தான் சொன்னேன். சரி, இப்போ நம்ம மார்க்கெட்ல போய் ஃப்ரூட்ஸ் தான் வாங்கணும்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, போகலாம்.
ம் சரி இருங்க, நான் சொல்லுங்க.
என்னாச்சு சின்ன பொண்ணு, ஏதாவது பிரச்சனையா?
இல்லைக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த என்னன்னா எங்களுக்கு இந்த ஃப்ரூட்ஸு இந்த பழம் எப்படி இருக்குது, நல்லதா கெட்டதான்னு பார்த்து எடுத்து வாங்க தெரியாது. அதனால் நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நீங்கள் இந்த மார்க்கெட்டில் போயிட்டு நம்ம இது வரைக்கும் வந்துட்டோம்ல, இந்த நல்ல பழங்கள்லாம் பார்த்து லட்சுமி அக்களுக்குனா பார்த்து எடுத்து வாங்க தெரியும். நீங்கள் வேணால் பழங்களை வாங்குங்க, நாங்கள் அப்படியே அந்த பேக்கரியில் போயிட்டு ஆர்டர் கொடுத்து ஸ்வீட்டையும் வாங்கிட்டு அப்படியே அந்த வளையலையும் வாங்கிட்டு அங்கே நிற்கும்.
இது என்ன திடீர்னு பிளானை மாத்தினாப்ல இருக்கு? ஆமாக்கா, எனக்கு இந்த பழங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து வாங்க தெரியாது, நீங்க என்ன கொஞ்சம் நல்லதா பார்த்து வாங்குவீங்களா? ஆ சரி, நீங்க சொல்லதும் கரெக்ட் தான். மாதிரி நீங்க கொஞ்சம் நல்லா நல்லதா பார்த்து வாங்கலைன்னா கஷ்டமா போயிடும்ல. சரி லட்சுமி, அப்ப நம்ம இங்க போயிட்டு இதெல்லாம் வாங்கிடுவோம், பூவு ஆர்டர் கொடுத்துருக்கோம் அதே வாங்கிடுவோம், இவங்க போயிட்டு பேக்கரியில இருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்துருவாங்க. ம் ம் அதானே பார்த்தேன், இந்த வசந்திக்குள்ள பிளானா? பேக்கரியில போய் ஆர்டர் கொடுத்ததே வாங்கி மிச்சம் மீதி வேற ஏதாவது கடந்துனா எல்லாத்தையும் தின்னுட்டு வரலான்னு பார்த்துட்டு இருக்கா. இவளை பத்தி நமக்கு தெரியாதா? என்ன லட்சுமி, நான் பேசிட்டே இருக்கேன், நீ எதுவும் பதிலே சொல்லல? இல்லக்கா, ஒண்ணும் இல்ல, வாங்க நம்ம பழங்கள்லாம் போய் வாங்குவோம். ஆ சரி லட்சுமி, போலாம். சின்ன பொண்ணு வசந்தி, கவனமா போயிட்டு வாங்க. எல்லாம் வாங்கி முடிச்சதோடி ஒரு போனை போடுங்க, நாங்க வந்துருவோம். ஆ சரிக்கா, அதை நாங்க பாத்துக்கிட்டோம், நீங்க போயிட்டு வாங்க. ம் ம் இவ தானே போறா, நல்லா பாத்துக்கிடுவா. என்ன லட்சுமி சொன்ன? ஒண்ணும் இல்லக்கா, நீங்க வாங்க.
போமா நயன்தாரா.
<laughs> சரி வா போவோம். எம்மா ஒரு வழியா பேசி எடுத்து அஹ், இவளை பேக்கரிக்கு கூப்பிட்டு போக வச்சாச்சு. இன்னும் அங்கே போயிட்டு என்னெல்லாம் வெரைட்டி இருக்கு எல்லாத்தையும் டேஸ்ட் பார்த்துடணும், உன்னத்தையும் விட்டுறக்கூடாது.